ஹாய் நண்பர்களே, இந்த மீன் தாங்க கேரை மீன். கேரை மீனுன்னு சொன்னாலே டூனா ஃபிஷ்ங்க அது. இங்க பாருங்க, ஒரிஜினல் நெய் மீன் இருக்கு பாருங்க. எப்போ இந்த வண்டியில இருக்க மீனை எல்லாம் இன்னைக்கு வெட்டி தள்ள போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மான்ஸ்டர் செல்வாண்ணன் தாங்க வெட்ட போறாரு. நண்பர்களே, இதுல கிரேசியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்க மீன்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்துல டேஸ்டாவும் இருக்கும், ஒவ்வொன்றும் வேற விலையில இருக்குங்க. முதலாவது டூனா ஃபிஷ்ஷை கட் பண்றத பத்தி பார்க்கலாம். டூனா ஃபிஷ் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம இடத்துல கேர மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்து வச்சுட்டாங்க, எடுத்து வச்சுட்டாங்க, தொடங்கிட்டாங்க வெட்டக்கு. நண்பர்களே, இந்த மீனை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கட் பண்ணி ரெண்டா பிளந்து, அதாவது கூறு போடக்கு ஈஸியா பண்ணி கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மீன் வந்து சேல்ஸ் பண்றவங்களுக்கு இதை பிளந்து கொடுத்தாச்சுன்னா அவங்க நூறு ரூபா இருநூறு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கிற அளவுக்கு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டு போலாம். அதுக்காக இவங்க வந்து அந்த வழியை அழகா வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கேர மீனோட விலை இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நண்பர்களே, முக்கியமான விஷயம், இந்த மாதிரி மீன் வெட்டக்கூடிய வீடியோக்களும் மீன்களோட விலைவாசியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய channel Vijay nine zero mowgli இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரியான வீடியோக்களும் வரும். அதே சமயம் நமக்கு ரெண்டு செல்ல குட்டிகள் உண்டு, mowgli சுட்கி. அவங்கள வச்சு நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாம சமையல் வீடியோக்கள் பத்தியும் போட்டுட்டு இருக்கேன். இந்த சேனல் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, அதுக்கு வாய பாருங்க. ஐயோ, மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மீன் வந்து தூண்டில்ல மாட்டின மீனுங்க. நம்பவே முடியல. இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோட வாயை நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாருங்களேன். தூண்டில் முள்ளோட அதோட கங்கூசும் அதுல இருக்கு பாருங்க. இந்த மீனை இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்காங்க. இது வலையில மாட்டவே இல்லை. சோ ஆழ்கடல்ல எல்லாம் போயாச்சுன்னா அவங்க தூண்டிலும் போடுவாங்க நிறைய, அதே சமயத்துல வலையும் விரிப்பாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்போ இதோட இறைச்சியை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, செவு செவு செவுன்னு. இதை என்ன பண்ண போறாங்கன்னா பதப்படுத்தி வைக்க போறாங்க. ஏன்னா நான் காலையிலே இந்த வீடியோவை எடுத்துட்டேன். இனி கொஞ்சம் டைம் பதினொன்னரை பன்னிரெண்டு மணி ஆகும்போது வெளியே எடுத்து வைப்பாங்க. இப்ப அதனால அதை வந்து சேஃப்டி பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, எப்பா தரமா இருக்குல்ல. நாம இன்னொரு வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்க தெரியுமா, ஒரு நெம்மீன். அந்த நெம்மீனை கட் பண்ற வீடியோ ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ இதை விட செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டே இருங்க. அது உடனே இன்னைக்கு அப்லோட் ஆகும். ஓகேங்களா? இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, பழ பழ பழன்னு. உங்களுக்கு இன்னும் பாக்ஸ் கிட்ட போய் காணிச்சு தாரேன், இன்னும் எப்படி இருக்குன்னு பாருங்க, அசந்துருவீங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, எப்போ சொல சொல சக்க சொலங்க. ஏ அப்பா, பாய், டேக் கேர்.